Hi friends, welcome back to our channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போற முக்கியமான அப்டேட்ஸ் என்ன அப்படிங்கறத பார்க்கும்போது, நம்ம தமிழ்நாடு அரசு நம்ம நாட்டு மக்களுக்காக ஒரு சூப்பரான ஒரு அப்டேட் வந்து கொடுத்திருக்காங்க. இது என்ன அப்டேட் அப்படிங்கறத பார்க்கும்போது, நீங்க ஒரு புதுசா வந்து ஒரு லேண்ட் வாங்க போறீங்கனாலும் சரி, இல்ல புதுசா வந்து ஒரு வீடு வந்து வாங்க போறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பா நம்ம என்ன பண்ணுவோம்னா, ஏற்கனவே அந்த வீடு வந்து யார் வந்து வச்சிருக்காங்க, அந்த வீட்டுக்கு உரிமையாளர் வந்து யாரு அப்படிங்கிற நம்ம செக் பண்றதுக்கு ஈஸி, அதாவது ஈஸின்னு சொல்லக்கூடிய வில்லங்க சான்றிதழ் நம்ம எடுத்து பார்ப்போம். அதுல வந்து ஏதாச்சும் வந்து பிரச்சனை வந்திருக்கா போயிருக்காங்கிறத எல்லாமே நம்ம வந்து டிரான்சாக்ஷனா அதுல போயிட்டு நம்ம வந்து பாத்துருவோம். அதை பார்த்துதான் நம்ம வந்து ஒரு லேண்ட் வந்து வாங்க போறதா இருந்தாலும் சரி, இல்ல ஒரு வீடு வந்து வாங்க போறதா இருந்தாலும் நம்ம இது நாள் வரைக்கும் பண்ணிட்டு இருந்தோம். பட் இப்ப இதுக்கப்புறம் வந்து நம்ம தமிழ்நாடு அரசு ஒரு புது ஒரு விஷயத்தை வந்து கையில எடுத்திருக்காங்க. அது என்ன அப்டேட் அப்படின்னா, ஒரு லேண்ட் வந்து வாங்க போறதுக்கு முன்னாடி அந்த லேண்ட் வந்து இதுக்கு முன்னாடி ஏதாச்சும் வந்து கேஸ் நடந்திருக்கா, அந்த லேண்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா கேஸ் இருக்கா இல்லையாங்கிறத நம்ம ஆன்லைன் மூலியமாவே வந்து பாத்தீங்கன்னா அந்த சர்வே நம்பர் வச்சு செக் பண்ணி பார்த்துட்டு எல்லாமே கிளியரா இருக்கு அப்படின்னா மட்டும் நீங்க அந்த லேண்டை வந்து வாங்கிக்கிற முடியும். அதை பத்தின அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. எப்படி நம்ம வந்து லைவா வந்து பாத்தீங்கன்னா ஒரு லேண்டை வந்து அந்த லேண்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா கேஸ் நடந்துட்டு இருக்கா இல்லையா, அந்த கேஸ் வந்து ரெவன்யூ கேஸா இல்ல வந்து சிவில் கேஸா அப்படிங்கிறத எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது, இந்த மாதிரியான அப்டேட்ஸ் எல்லாம் எப்படி இந்த வந்து பாக்குறது அப்படிங்கிறத பத்தி இந்த வீடியோல நம்ம வந்து பார்க்க போறோம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. நீங்க லேண்ட் வாங்க போறீங்க அப்படின்னாலும் இதை பாருங்க. இல்ல லேண்ட்லாம் வாங்க போல, என்னோட லேண்டே நான் வந்து அடிக்கடி செக் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்னாலும் நீங்க வந்து உங்க லேண்டுக்கு வந்து யாராச்சும் வந்து கேஸ் போட்டிருக்காங்களா அப்படிங்கிறத கூட நீங்க என்ன பண்ணிக்கலாம்னு அனலைஸ் பண்ண முடியும். இது எல்லாமே உங்க மொபைல் போன் மூலியமாவே வந்து பார்க்க முடியும். இதை பத்தி நம்ம முக்கியமான அப்டேட்ஸ் வந்து பார்க்க போறோம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. அப்டேட்ஸ் என்ன அப்படிங்கிற நம்ம வந்து பார்ப்போம். அதாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா, வீடா இருக்கட்டும் இல்ல மனையா இருக்கட்டும் போன்ற சொத்துக்களை வாங்குவோர்களின் வசதிக்காகவே வந்து புதிய வசதியை தமிழக அரசு கொண்டு வந்துள்ளது. இது தொடர்பாக ஒரு வெப்சைட் வந்து பாத்தீங்கன்னா லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த வெப்சைட்டை பத்தி ஏற்கனவே நம்ம சேனல்ல ஒரு ரிவ்யூ வந்து நம்ம வந்து போட்டிருந்தோம். அதுல வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒரு சொத்தை வாங்கும் போது அவர் அதன் உரிமையாளர் யார் என்பதை வந்து உறுதிப்படுத்தும் ஆவணம் தான் வில்லங்க சான்று, ஈஸின்னு சொல்லுவோம். அந்த வில்லங்க சான்றிதழ் தான் நம்ம வந்து எடுத்து வந்து பார்ப்போம். இது வந்து பாத்தீங்கன்னா சொத்து சம்பந்தமான வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி வந்து யார் வந்து உரிமையாளராக இருந்தாங்க, யார் வந்து ஓனர், அந்த சொத்து இருக்கக்கூடிய முழு விவரத்தையுமே நம்ம வந்து பார்க்கணும் அப்படின்னா கண்டிப்பா இந்த வில்லங்க சான்றிதழ் அப்படிங்கறத நம்ம வந்து பதிவிறக்கம் செய்து 1975ல இருந்து நடப்பாண்டு இப்ப இருக்கக்கூடிய டேட் படி நம்ம வந்து வியூ பண்ணி இதுக்கு முன்னாடி அந்த சொத்துல வந்து யாரெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பங்களிப்பா இருந்திருக்காங்க, யார் வந்து யார்கிட்ட வித்திருக்காங்க, போயிருக்காங்க, வந்திருக்காங்க, போயிருக்காங்க, இந்த லேண்ட் இதுக்கு முன்னாடி இந்த எங்கேயாச்சும் வந்து பாத்தீங்கன்னா அடமானமா இருந்துச்சா அப்படிங்கிறது எல்லாமே நம்ம வந்து ஈஸின்னு சொல்லக்கூடிய அந்த வில்லங்க சான்றிதழ்ல நம்ம அந்த டிஎன் ரிஜினெட் அப்படிங்கிற வெப்சைட்ல போயிட்டு நம்ம வந்து செக் பண்ணி பார்ப்போம். இதுல வந்து இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னா, வில்லங்க சான்றிதழ் வந்து பாத்தீங்கன்னா அந்த லேண்ட் வந்து ஒரு கேஸ் வந்து நடந்துட்டு இருக்கு, கோர்ட்ல வந்து பாத்தீங்கன்னா கேஸ் இருக்கு அப்படிங்கிறத என்ன பண்ண மாட்டாங்கன்னா வில்லங்க சான்றிதழை நம்மளுக்கு வந்து காமிக்க மாட்டாங்க. அப்படிங்கறதுக்காக வந்து பாத்தீங்கன்னா புதுசா வந்து நம்மளுக்கு வந்து ஒரு வெப்சைட் அப்படிங்கறத வந்து லான்ச் பண்ணிருக்காங்க. அந்த வெப்சைட்ல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நில அளவை, அதை வந்து பாத்தீங்கன்னா patta chitta பதிவேடு, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா வந்து அந்த வெப்சைட்ல வந்து செக் பண்ணி பார்க்கலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதுக்காகவே ஒரு வெப்சைட் வந்து லான்ச். இந்த வெப்சைட்க்கான லிங்க் நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துறேன். அதை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல ஃபோர்த் ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்க, ரெவன்யூ கோர்ட் கேஸ் டேட்டா அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆப்ஷன் இருக்கும். இது வந்து ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டுக்கு கீழே நடக்கக்கூடிய அந்த கோர்ட்ல இருக்கக்கூடிய கேசஸ். இது வந்து பாத்தீங்கன்னா சிவில் கேஸ். ஏன்னா மோஸ்ட்லி வந்து பாத்தீங்கன்னா லேண்ட் ரிலேட்டடான சம்பந்தமான விஷயங்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா சிவில் கேஸ் தான் வந்து அப்டேட் பண்ணுவாங்க. ஸோ நீங்க சிவில் கேஸ் வந்து செக் பண்ணி பார்க்கணும் அப்படின்னா இந்த இடத்துல சர்ச் பை சிஎன்ஆர்னு சொல்லிட்டு நீங்க செக் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா வந்து பாத்தீங்கன்னா சிவில் கோர்ட் கேஸ் அப்படிங்கிற இந்த டேபை கிளிக் பண்ணி நீங்க செக் பண்ணலாம். இல்ல ப்ரோ, நான் வந்து பாத்தீங்கன்னா ரெவன்யூ கோர்ட்ல தான் அந்த கேஸ் வந்து நடந்துட்டு இருக்கு, அதை நான் செக் பண்ணணும் அப்படின்னா ரெவன்யூ கோர்ட் கேஸ் அப்படிங்கிற அந்த டேபை கிளிக் பண்ணீங்கன்னா எந்த டிஸ்ட்ரிக்ட்னு கேட்கும். நல்லா கவனிக்கணும். நீங்க அந்த லேண்ட் வந்து பாத்தீங்கன்னா எந்த டிஸ்ட்ரிக்ட்ல அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத கேட்கறாங்க. அதை நீங்க கரெக்டா என்ன பண்ணுங்க அப்படின்னா வருவாய் நீதிமன்ற வழக்குகள்னு சொல்லிட்டு இருக்கு பாத்தீங்களா. இப்ப எக்ஸாம்பிளுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய மாவட்டத்தை வந்து பாத்தீங்கன்னா செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்ப நான் வந்து ராமநாதபுரம் செலக்ட் பண்ணிக்கிறேன். வட்டம் எதை வந்து கேட்டிருக்காங்க, அந்த வட்டத்தை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. கிராமத்தை வந்து பாத்தீங்கன்னா கரெக்டா நீங்க என்ன பண்ணிக்கோங்கன்னா ஒன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிட்டு நீங்க சர்ச் பண்ணக்கூடிய அந்த லேண்டோட சர்வே நம்பர் அப்படிங்கறது கண்டிப்பா உங்களுக்கு வந்து தெரியணும். சர்வே நம்பரும் சப்டிவிஷன் நம்பரையும் போட்டு நீங்க இந்த இடத்துல கேப்சர் வெரிஃபை பண்ணிட்டு சப்மிட் பண்ணீங்கன்னா அந்த லேண்ட் வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா ஏதாச்சும் வந்து கேஸ்ல இருக்கா, கேஸ் வந்து பெண்டிங்ல இருக்கா, இல்ல கேஸ் எல்லாமே வந்து கிளியர் ஆகி ஜட்ஜ்மெண்ட்லாம் கொடுத்துட்டாங்களா அப்படிங்கிறது எல்லாமே உங்களுக்கு A to Z ஒரு ரிப்போர்ட்டா உங்களுக்கு இதுல வந்து பாத்தீங்கன்னா மென்ஷன் ஆகி வந்துரும். அந்த ரிப்போர்ட்டை கூட நீங்க வந்து ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்துக்கிட்டு அதை நீங்க வியூ பண்ணி கூட பாத்துக்கலாம். எப்படி நம்ம வந்து ஈஸி செக் பண்ணுவோமோ, வில்லங்க சான்றிதழ் வந்து எப்படி நம்ம செக் பண்ணுவோமோ அதே மாதிரி இந்த லேண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா கேஸ் நடந்திருக்கா இல்லையா அப்படிங்கறத உங்களால ஈஸியா வந்து பாத்தீங்கன்னா ஐடென்டிஃபை வந்து பண்ண முடியும். ஓகே, அதே மாதிரி நீங்க வந்து ஒரு சிவில் கேஸ் வந்து போட்டிருக்கீங்க. அந்த சிவில் கேஸோட ஸ்டேட்டஸ் வந்து செக் பண்ணி பார்க்கணும். உங்களோட அட்வொகேட் வந்து சரியா வந்து ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டாங்க, கேட்டா வந்து பாத்தீங்கன்னா ஒரு சரியான ஒரு அப்டேட் வந்து கொடுக்கல அப்படின்னா நீங்க ஒன்றும் கிடையாது, உங்களுடைய அந்த கேஸ் நம்பரை சிஆர் நம்பர்னு சொல்லுவோம், அந்த நம்பரை எடுத்து நீங்க என்ன பண்ணிக்கலாம்னா இந்த இடத்துல போட்டு கேப்சர் வந்து வெரிஃபை பண்ணி சப்மிட் பண்ணீங்கன்னா போதும். அந்த சிவில் கேஸ் வந்து பாத்தீங்கன்னா எந்த ஸ்டேட்டஸ்ல இருக்கு அப்படிங்கிற உங்களால வந்து செக் பண்ண முடியும். இப்போ வந்து பங்காளிகளுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா வாக்கிய வரப்பு சண்டை, இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா லேண்ட் ரிலேட்டடான சண்டைகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா அடிக்கடி வரும், நம்ம ஊர் சைடுகள்ல வரும். ஸோ இதுக்காக என்ன பண்ணுவாங்கன்னா வந்து பாத்தீங்கன்னா டேரக்டா வந்து அவங்க தரப்புல இருந்து கோர்ட்ல வந்து கேஸ் போடுவாங்க, இவங்க தரப்புல வந்து பாத்தீங்கன்னா ரிட்டர்ன் வந்து பாத்தீங்கன்னா ஆஜர்பாங்க. இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா கேசஸ்லாம் வந்து பாத்தீங்கன்னா நடந்துட்டு இருக்கும். அப்படிங்கிற போது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம வந்து கோர்ட்டுக்கு போயிட்டு அடிக்கடி நம்ம வந்து செக் பண்ணிட்டு இருக்க முடியாது. அட்வொகேட்டும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பிஸியா இருப்பாங்க, ஃபோன் பண்ணி கேட்டா கூட சரியா வந்து ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டாங்க. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில ஸோ அந்த ஒரு ரெசிப்ட் அப்படிங்கறத வந்து நம்மளுக்கு கோர்ட் காப்பி வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த காப்பியை வச்சு அதுல நம்பர் கொடுத்துருப்பாங்க, சிஏஎன் நம்பர்னு சொல்லிட்டு. அந்த நம்பரை ஏதாவது போட்டு நீங்க சர்ச் பண்ணீங்கன்னா அந்த கோர்ட்டோடைய கேஸ் வந்து எப்படி இருக்கு, கேசஸ் வந்து பாத்தீங்கன்னா என்ன அப்டேட்ல வந்து இருக்கு, என்ன ஸ்டேட்டஸ்ல இருக்கு அப்படிங்கிறது எல்லாமே உங்களுக்கு இதுல வந்து செக் பண்ண முடியும். இந்த மாதிரி ஒரு லேண்ட் வந்து வாங்க போறீங்கனாலும் சரி, இல்ல வந்து ஒரு வீட்டு மனையை நீங்க வந்து வாங்க போறீங்க அப்படின்னாலும் சரி, இல்ல வந்து ஒரு அக்ரிகல்ச்சர் லேண்ட் வந்து வாங்க போறீங்கனாலும் சரி, கண்டிப்பா நீங்க பண்ண வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா வந்து ரெவன்யூ கோர்ட் முதல்ல வந்து வருவாய் நீதிமன்றத்துல போயிட்டு நீங்க வந்து என்ன பண்ணுங்கன்னா செக் பண்ணி பாருங்க. அப்படி இல்லைன்னா வந்து பாத்தீங்கன்னா சிவில் கேஸ்ல போயிட்டு நீங்க வந்து ஒன்ஸ் வந்து செக் பண்ணி பாருங்க, சரிங்களா? செக் பண்ணி பார்த்துட்டு அது ரெண்டுலயே வந்து கிளியரா இருக்கு அப்படின்னா மட்டும் அந்த லேண்டை வந்து வாங்குங்க. இல்ல ப்ரோ லேண்ட் வாங்குற அளவுக்குலாம் வந்து பாத்தீங்கன்னா நாங்க வந்து இன்னும் இல்ல, எங்களோட லேண்டே நாங்க வந்து பாதுகாக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா 6 மாசத்துக்கு ஒரு தடவை நீங்க என்ன பண்ணுங்க அப்படின்னா உங்களுடைய பட்டாச்சிட்டாவை லைவ் ஆன்லைன்ல செக் பண்ணி பாருங்க, ஈஸியை எடுத்து பாருங்க. அதே மாதிரி இந்த சிவில் கேசஸ் வந்து பாத்தீங்கன்னா செக் பண்ணி பாருங்க. ஏன்னா இப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து எந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா பாதுகாப்பா நம்ம லேண்டை வந்து வச்சிருக்கோமோ அந்த அளவுக்கு நம்மளுடைய ஃபியூச்சரும் நம்மளுக்கு வந்து போகும். நிலம் உங்கள் எதிர்காலம் அப்படின்னு ஏன் வந்து சொல்றாங்கன்னா, இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்துல என்னதான் எல்லா விஷயத்தையும் வந்து ஆன்லைன்ல கணினி மயமாக்கப்பட்டதா இருந்தாலும் ஒரு சில அவங்களுடைய ஆபீசருடைய தவறுகள் படி வந்து பாத்தீங்கன்னா நம்ம சர்வே நம்பரை வந்து சர்வே நம்பர்ல வேற யாருக்காவது வந்து பாத்தீங்கன்னா பட்டா மாத்தி கொடுத்துட்றாங்க. இதுதான் வந்து பாத்தீங்கன்னா இருக்கக்கூடிய பெரிய சிக்கல். ஸோ உங்க பேர் தான் உங்க பட்டால இருக்கா அப்படிங்கறத ஒன்ஸ் வந்து நீங்க என்ன பண்ணிக்கோங்கன்னா ஒரு 6 மாசத்துக்கு ஒரு தடவை வந்து செக் பண்ணி பாக்குறது நல்லது. ஏன்னா இப்ப ஆன்லைன் வந்ததுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட குளறுபடிகள், ஏகப்பட்ட ஃப்ராடு இந்த மாதிரிலாம் வந்து பாத்தீங்கன்னா நடந்துட்டு இருக்குது. அதெல்லாம் நீங்க வந்து சரி கட்டணும் அப்படின்னா அடிக்கடி நீங்க வந்து செக் பண்ணி பாக்குறது நல்லது. இதெல்லாமே செக் பண்றதுக்கு எந்த ஒரு ஃபீஸ் பேமெண்ட்டும் கிடையாது. ஃப்ரீயாவே வந்து பாத்தீங்கன்னா நீங்க எப்ப வேணாலும் எந்த நேரத்துல வேணாலும் நீங்க வந்து இந்த வெப்சைட் மூலியமா செக் பண்ணி பார்க்கலாம். இதுக்கான லிங்க்ஸுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். இந்த click.tn.gov.in இந்த வெப்சைட்டை பத்தி ஓவரால் ரிவ்யூ வந்து பாத்தீங்கன்னா ஏற்கனவே நம்ம சேனல்ல வீடியோ போட்டிருக்கோம். எப்படி இந்த வெப்சைட்டை நம்ம வந்து யூஸ் பண்றது, இந்த வெப்சைட் நம்ம யூஸ் பண்றது மூலியமா நம்மளுக்கு என்னெல்லாம் அட்வான்டேஜஸ் வந்து இருக்கு அப்படிங்கிறத பத்தி ஒரு வீடியோஸ் வந்து போட்டிருக்கோம். அந்த வீடியோ பார்க்காம இருந்தீங்கன்னா அதுக்கான லிங்க்கும் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். போயிட்டு ஒன்ஸ் வந்து செக் பண்ணுங்க. கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்க. இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம நெக்ஸ்ட் அப்டேட்ல மீட் பண்ணுவோம். Thank you, all the best.